ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் அரைச்சி விட்ட சாம்பார் தாங்க பண்ண போகிறோம். டிஃபன் சாம்பாருங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது நம்ம மசாலா வந்து உடனுக்குடனே அரைச்சி தாங்க வச்சுருக்கோம். ரெடிமேட் மசாலாவும் அரைச்சி வச்ச நம்ம ஆல்ரெடி வீட்டில் வச்சுருப்போம்ல, அந்த மசாலா எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. உடனுக்குடனே ஈஸியாக அரைச்சி வச்ச சாம்பார் தூள் தாங்க. எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். சாம்பார் வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இதில் சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டம்ளர் துவரம் பருப்புங்க. அதுக்கு கூட 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த கோபுரம் மாதிரி போட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு தட்டி போட்டுக்கோங்க. இப்போது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு இந்த பூசணிக்காய் தாங்க இந்த டிஃபன் சாம்பாரோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். இது வந்து பருப்பு கூடயே நம்ம இதை வேக போட்டுடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பாருக்கு. இப்போ நம்ம மசாலா அரைக்க போகிறோம். நம்ம சாம்பாருக்கு சாம்பார் தூள் எதுவுமே நம்ம யூஸ் பண்ண கிடையாது. நம்ம இந்த மசாலா அரைச்சி தாங்க சாம்பார் தூள் பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் தனியாக, அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்புங்க, வடைப்பருப்பு போடுவோங்க அது, 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஒரு 6 மிளகா எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம மொத்தமாக போட்டு வறுக்க போகிறோங்க. இது எந்தளவுக்கு வறுக்கணும்னா நம்ம அந்த கோல்டு ஃப்ரை வாசம் வரும் அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சாம்பார் இந்த மாதிரி பவுடர் பண்ணி அரைச்சி இந்த சாம்பார் வைக்கிறப்போ ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த பொடி தாங்க இந்த சாம்பாருக்கு டேஸ்ட்டு கொடுக்கறது. நம்ம அரைச்சி வைக்கிறதுனால உடனுக்குடனே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச சாம்பார் தூளுங்கிறதுனால சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாம்பார் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக வந்திருக்குங்க. இப்போது நான் இதுக்கு தேவையான காய் பார்த்தீங்கன்னா 5 பீன்ஸு, ஒரு முருங்கைக்காய், 3 பச்சை மிளகா, ஒரு கத்திரிக்காய், ஒரு கேரட்டு இந்த வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கடாய் ஏற்றி கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம ஒரு 20 பல் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாங்க. இது ஒரு அரைவாசிக்கு வதங்கி வரட்டுங்க. இப்போ வதங்கினோடனே இது 2-3 பச்சை மிளகாய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பச்சை மிளகாயை இதோட வதக்கி விட்டுக்கோங்க. இதை நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேங்க, கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இது மூணும் நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ இந்த ஒரு பருப்பு வேக வச்சு பாருங்களா, பூசணிக்காய் போட்டு இது 3-4 விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போ இந்த மத்தை வச்சு இந்த பூசணிக்காயும் இந்த பருப்பும் வந்து நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க, மேஷ் பண்ணிக்கோங்க. எல்லாம் மிக்சிங் ஆகி வரணும். இந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இது இருக்கட்டும் தனியாக. இப்போ நம்ம கட் பண்ணியிருக்க காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் நிறைய எல்லா காயும் போட்டிருக்கேங்க. இது நிறைய சத்து இருக்குங்க. இப்போ காயை இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயில் இது நல்லா வதங்குறப்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளுங்க. காய் குக் ஆகிற அளவுக்கு வந்து நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இந்த காய்க்கு தேவையான உப்பு மட்டும் இப்போதைக்கு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டு இப்போ இந்த ஒரு கப்பு தண்ணியை வந்து இது காய் மூழ்கிற அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணி வந்து நான் ஆல்ரெடி நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. கரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த தண்ணியும் சேர்த்திக்கிறோம். இப்போ நான் இது நல்ல முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் தாங்க இப்போ சாம்பார் தூள் போடுறோம். அரைச்சி வச்சோம்ல அந்த சாம்பார் தூளுங்க. இப்போ இதை நல்லா கரண்டி விட்டு கிண்டிக்கோங்க. இப்போ இந்த காய் வந்து முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சாம்பார் தூள், புளி தண்ணி வந்து அரைவாசி வெந்தோடனே ஊற்றினா போதுங்க. இப்போ இதில் பெருங்காயத்தூளுங்க இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வரும். இது எல்லாமே கரண்டியை விட்டு கலக்கிக்கோங்க. இப்போது முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட காய் கிட்டத்தட்ட வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துறோம். இந்த பருப்பு சேர்த்து நம்ம ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடணுங்க. இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு கலக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு. இப்போ இது நல்லா கொதி வரணும். இந்த அளவுக்கு நம்ம குழம்பு வந்து இருக்கணும் திக்னஸ்ஸு. ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கொதி வந்து ஆஃப் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் கொத்தமல்லி இலைகளை போட்டிருக்கேங்க. இது 3 நிமிஷம் கொதி வந்து நிப்பாட்டினு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. சும்மா ஒரு கண்டி விட்டு இப்போ இதுக்கு லாஸ்ட்டுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிப்பு தான் இந்த சாம்பாரோட ஃப்ளேவரிங்க. இப்போது நம்ம 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க.
இப்போது நம்ம கடுகும் உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கிறோம். இது ஒரு டேபிள் ஸ்பூன் வருங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்தம்பருப்புங்க. இது பொரிஞ்சோடனே இப்போ நம்ம சீரகத்தை இது கூட சேர்த்துக்கலாங்க. அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வருங்க. நான் கையிலே போட்டுக்கிறேன். இப்போ இது ரெண்டும் பொரிஞ்சு வந்தோடனே இது மிளகா 2 மிளகா எடுத்துக்கோங்க, கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கரண்டி விட்டு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த தாளிப்பை சாம்பாரில் கொட்டிடலாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொட்டிடலாம். சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். சாம்பார் வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா கரண்டி விட்டு கலக்கிக்கோங்க. இப்போ மணமாகவும் சுவையாகவும் ஹோட்டல் சாம்பார் ரெடி. அரைச்சி விட்ட ஹோட்டல் சாம்பார் ரெடி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இட்லியில் ஊற்றி சாப்பிட போகிறோம். சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிருக்கோம். இது அப்படியே இது இந்த அளவுக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.